இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சுற்றுலாத்தலமான Yelagiri தான். நாங்கள் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். மத்திய ரயில் நிலையத்திலேருந்து இப்போது நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மக்கள், நாங்கள்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்.
புள்ளிங்கோ.
Yelagiri பஸ்ஸும் ஏறிட்டோம். மலை ஏறும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இந்த படகுத்துறை பூங்காக்குள்ளே போனீங்கன்னா பார்க்கையும் பார்க்கலாம், போட்டிங்கையும் என்ஜாய் பண்ணலாம்.
உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா?
என்ன மெயினாக இங்கே Yelagiri வந்தால் சுற்றி பார்க்கறதுக்குண்டான இடம்.
ஓ, எப்படி அங்கிள்?
ஜிம்படியா ஜிம்படி. நீங்கள் இப்போ பார்க்கறது இகுவானா. பேசு ஃபன் தான். நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஃபன் தான். இந்த ஒன் டே ட்ரிப்பில் சூப்பராக Yelagiri ஹில்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னை சென்ட்ரல் டு சூப்பரான சுற்றுலாத்தலமான Yelagiri தான். இங்கேருந்து 235 கிலோமீட்டர்ஸ். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க. நம்ம என்ன ட்ரெயினில் போகிறோம், எப்படி Yelagiri போகிறோன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே ஜோலார்பேட்டை போகிறதுக்கு உங்களுக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா இங்கே 6 o'clock கோவையும் இருக்குது. நான் இன்னைக்கு போக போகிறது கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தாங்க. 12675. இப்போ வாங்க பார்க்கலாம். நம்ம ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் தாங்க. நம்மளோட கோச் வந்துருச்சு, வாங்க பார்க்கலாம். இந்த கோவை எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் சீட் ரிசர்வேஷன் தான். என்னுடைய கோச் D8. இப்போ நான் வந்து என்னுடைய சீட்டில் செட்டில் ஆகிட்டேங்க. டைம் 6:10. நம்ம ஜேர்னியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. புரட்சி தலைவர் டாக்டர் ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையத்திலேருந்து இப்போது நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ட்ரெயினோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 ரூபாங்க. இங்கே உங்களுக்கு சீட் ரிசர்வேஷனில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுவே நீங்கள் சிசி புக் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு டிஃபன் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு.
Idli, vada, pongal, masala dosa, cutlet, veg cutlet.
இங்கேருந்து Yelagiri போகிறதுக்கு உண்டான மெயின் பிளேஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோலார்பேட்டை தாங்க. ஜோலார்பேட்டை போகிறதுக்கு நிறைய ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. 7:40க்கு பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் இருக்குது, 12639. அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர்நூன் வெஸ்ட் கோஸ்ட் இருக்குது, 22637. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மைசூர் போகிற வண்டியும் 1:35க்கு இருக்குது, 12609. அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா Arakkonam junction. Okay viewer, morning 6:10க்கு start பண்ண ஜேர்னி இப்போது Yelagiri மலைக்கும் ஜோலார்பேட்டைக்கு தான் வந்து ரீச் பண்ணுறோம். ஜோலார்பேட்டை இறங்கி இங்கேருந்து பஸ்ஸில் தான் Yelagiri போகணும். பாருங்க மக்களே, மக்கள் 9:10ன்னு சொன்னால் இங்கே 9:35க்கு தான் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். நாங்கள்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்.
புள்ளிங்கோ.
இந்த ஒரு வாரத்துக்கு வீடியோவை கட் பண்ணி நீங்கள்லாம் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இறங்கு இறங்கு இறங்கு.
ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து உங்களுக்கு Yelagiri க்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஜோலார்பேட்டை பயணியர் நிழற்குடை. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஜோலார்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம Yelagiri பஸ்ஸும் ஏறிட்டோம். எனக்கு இந்த Yelagiri பஸ்ஸு உடனே கிடச்சிருச்சு. பட் ஆனால் ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு எல்லாமே தான் உங்களுக்கு இங்கே ஒரு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து மேலே Yelagiri போகிறதுக்கு உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 20 ருபீஸுங்க. இங்கேருந்து வாணியம்பாடி பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர், வேலூர் 78 கிலோமீட்டர். இந்த டிஸ்டன்ஸ் போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ரோடு கட் ஆகும். அதுதான் Yelagiri க்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. இங்கேருந்து உங்களுக்கு Yelagiri பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர்ஸ். இங்கே அடிவாரத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டை ஊசி வளைவு மொத்தம் 14. மலை ஏறும்போது உண்மையிலேயே ரொம்ப ஒரு சூப்பராகவே இருந்தது. முதல்ல இருந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாரதியார் வளைவு. இந்த இடம் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஹில்ஸ்லேயும் இருக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கடைசியாக கிராஸ் பண்ணுறது இந்த பேகன் வளைவு. பேகன் வளைவு முடிஞ்ச உடனே ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் Yelagiri மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவீங்க. Yelagiri போட்டிங் பஸ் ஸ்டாப். போட்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் போட் ஹவுஸ்லேயே இறங்கிடலாம். ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். இப்போ நம்ம Yelagiri ஹில்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Yelagiri யில் இருக்கிற போட்டிங் தாங்க. எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, எல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த படகுத்துறை பூங்காக்குள்ளே போனீங்கன்னா சூப்பர் சூப்பரான பார்க்கு, ஃபன் ரைட்ஸு அண்ட் அது மட்டும் இல்லை போட்டிங்லாம் போகணும்னா நீங்கள் இதுக்குள்ளே தான் போகணும். இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கையும் பார்க்கலாம், போட்டிங்கையும் என்ஜாய் பண்ணலாம். சுவாசங்களின் விலாசம் மரம், அதுவே இயற்கை தந்த வரம். கிரீன் Yelagiri படகுத்துறை சார்பாக இருக்கிற இங்கே போட்டிங்கில் நம்ம ட்ரை பண்ணலாங்க. இங்கே துடுப்பு படகுல போகிறதுக்கு பெரியவங்களுக்கு 50 ரூபா. இதுவே நீங்கள் பெடலிங் போட்டில் போகிறதா இருந்தால் உங்களுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த போட்டிங் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும்.
ஏற்கனவே ஐயா வந்து ஒரு ஃபோனை விட்டாரு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் குதிக்கிறத பாரு.
உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா?
ஹே, நான் GTA Vice Cityல நான் விளையாண்டுருக்கேன்.
போட்டிங்கை கொடுத்துட்டு இந்த டைமிங் சொல்லிட்டாங்க. அந்த டைமிங்குள்ளே நம்ம அங்கே போயிட்டனாலே போதும். என் கூட வந்த கேமராமேன் என்னைய பெடல் பண்ண விட்டுட்டு அவர் ஹாயாக உட்காந்துருக்கிறாரு. பார்த்துங்க மக்களே. ஆக்சுவலி அவர் எடுத்த உடனே ரிவர்ஸ் பெடல் போட சொல்லிட்டாங்க. ஆரம்பத்தில் நல்லா ஃபாஸ்ட் டைம் இருந்ததுனால வந்த வேணா இது. நாங்கள் தான் ரிவர்ஸில் போகிறோம், துடுப்பு போடுற அண்ணனும் ரிவர்ஸ்லேயே போயிட்டு இருக்காருங்க. எம்பு நாங்கள் எப்போ பேரா போகிறது?
ஒண்ணு யார் தாம யாரும் சும்மா வராதீங்க.
ஏற்காடு போட்டிங் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. வெயில் அந்த தாக்கம் சுத்தமாக தெரியல, சில்னஸ் இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. போய் சொல்கிறாப்புல கேமராமேன் ரிவர்ஸில் போகிற பையன். ஓகே வியூவர்ஸ், நம்ம கொடுத்த 20 மினிட்ஸு சூப்பராக என்ஜாய் பண்ணோம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே வரும்போது மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. 100 ருபீஸுக்கு ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருக்குது.
வாயா
வந்துட்டேன், இதான் எந்த போனோம். சூப்பராக இருந்துச்சுங்க. இறங்கி லேக்குக்குள்ளே வரும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு இந்த lake zone entertainment adventure park இருக்குது. இங்கே உங்களுக்கு ஜார்பிங் ரோலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறது. உள்ள குழந்தைங்க ஏறி சும்மா அப்படியே ஓடி ஓடி விளையாடும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், பொருட்காட்சினாலே இந்த மாதிரி குழந்தைங்க என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்கு நிறையவே இருக்குது. உண்மையிலேயே வச்சு எய்ம் பண்ணி சொல்கிறதுக்கு சூப்பராகவே இருக்கும். சும்மா நச்சுன்னு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்பும் இங்கே அவைலபிளாக இருக்குது. வா, சூப்பர்ண்ணே.
என்ன இதையும் காணவில்லை? மலையை தாண்டி போய் விட்டதா?
கரடியே காரியத்தை பண்ண மண்ண பேர் வாங்கிடுவேன் நீ.
நீங்கள் பார்க்கறது நம்ம Yelagiri போட் ஹவுஸ்க்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இருக்கிற இயற்கை பூங்காங்க. இங்கே அடல்ட்டுக்கு ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 15 ரூபா, சில்ட்ரன்ஸுக்கு 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு அமைதியான பூங்காவை விசிட் பண்ணிட்டு வரலாம் வாங்க. இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு புல்தரை எல்லாமே இருக்குது. அதுலேயே டிக்கெட்டில் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு சூப்பரான பார்க்கு. வாங்க, ஃபவுண்டைன் தாண்டி என்னெல்லாம் இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். இந்த மாதிரி பார்க் எல்லாமே வந்து ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு 4 o'clock பார்க்குள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 hour நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஓ, எப்படி அங்கிள்?
ஜிம்படியா ஜிம்படி, இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரண. நான் தான் நம்ம இப்போ ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள பயணிக்க போறோம். ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்கு, நீட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. ஒரு 15 ருபீஸுக்கு நீங்கள் வந்து பாருங்களேன், சான்ஸே இல்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்க போகிறது Yelagiri யில் இருக்கிற ஃபண்டேரா பார்க்கை பற்றி தாங்க. மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் இந்த ஃபண்டேரா பார்க். இப்போது இந்த ஃபண்டேரா பார்க்கு தான் நம்ம ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஆட்டோ ஃபேர் உங்களுக்கு 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்ன மெயினாக இங்கே Yelagiri வந்தால் சுற்றி பார்க்கறதுக்குண்டான இடம்
மெயின் வந்து அதுதான் ஃபண்டேரா பார்க், பேர்ட்ஸ் பார்க்கு.
ஃபண்டேரா பார்க்கு,
அதை விட்டாக்கா தங்க 6 தங்கக்கோட்டை, அது உள்ளே போகணும், அது ஒரு 6 கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அதை விட்டால் கோயிலுங்க தான் ஒரு 4 கோயில்.
வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. பண்டேரா பார்க்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போகணும்.
அங்கிருந்து இன்னும் போகணுமா?
2 கிலோமீட்டர் போனால் ஒரு 700 மீட்டர் நடக்கணும்.
ஆ.
ஆனால் 50 ரூபா டிக்கெட் ஆகுது.
வந்துட்டோம். சூப்பரான சுற்றுலாத்தலம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டேரா பார்க் தான். வாங்க இந்த ஃபண்டேரா பார்க்குள்ளே போகிறதுக்கு என்ன ஃபேரு, உள்ளே போனால் என்னென்ன பேர்ட்ஸை பார்க்கலாம், எப்படிலாம் ஃபீட் பண்ணலான்றதை என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். என்ன ஸ்பெஷல் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் மெயின் டிக்கெட் எடுக்கும்போது சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அதை இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். நான் எடுத்தது நார்மல் என்ட்ரி டிக்கெட் தாங்க. அடல்ட்டுக்கு 300 rupees. Welcome back to Fundera entry. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே பயணிக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆக்சுவலி நான் டனலுக்குள்ளே தாங்க போக போகிறேன். டனல் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஃபிஷ்ஷு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன ஃபிஷ்லேருந்து பெரிய ஃபிஷ் வரைக்கும் ரொம்பவே கூலிங்காக இருக்குது. சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்க்குறது இகுவானா. நம்மளோட சிறுவர் பூங்காலேயே இகுவானாவை பார்த்துருக்கேன். இது வீட்டில் வளர்க்குற ஒரு அற்புதமான பிராணி தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அதுவும் இந்த மரத்துலேருந்து ஜம்ப் பண்ணி இந்த கம்பிக்கு வரும் சீன் பார்க்கணுமே, பயந்துட்டேங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஆஸ்ட்ரிச். இவ்வளோ கிட்ட இருந்து பார்த்தது. இன்டர்நேஷ்னல் டாக் இங்கே இருக்கு, ஹஸ்கீஸு. டேய், ஆனால் 3 பேர் இருக்காங்கடா, அவனுங்களால ஒரு பிரச்சனை இல்லை. தம்மா தூண்டு இருந்துக்கிட்டு நீ பண்ற அட்வென்ச்சர் பத்தியா? பேர்ட்ஸ் ஃபீடிங்குள்ளே வரும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. என் கூட 2 ஃபேமிலியும் இருந்தாங்க. அவங்க கிட்ட ஏகப்பட்ட கிளிகள் வந்தது. ஒயிட் காக்டெயிலில் எல்லோ. ஃபீட் பண்ணணுன்னா கூட நீங்கள் ஃபீட் பண்ணலாம் இங்கே. பச்சை கிளி. ஓகே ஓகே, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. பேர்ட் ஷோக்குள்ளே வந்தீங்கன்னு வச்சுங்க, அதுவும் ஃபீட் பண்ணுறது ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு சான்ஸே இல்லை ஃபண்டேரா பார்க்கில். பேசு, இந்த பேர்டு பேசுதுங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அதுவும் இந்த பேரட்ஸோட அந்த இசையை கேட்கும்போது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய பேரட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 200-300 பேரட்ஸ்க்கு மேலே இங்கே இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க இதுக்குள்ளே வந்து பார்க்கும்போது. ஃபன் தான், நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஃபன் தான். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஜோலார்பேட்டையிலேருந்து டுவர்ட்ஸ் எம்ஜிஆர் சென்ட்ரல் எப்படி போகிறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ டைம் ஈவினிங் 7:25. இந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கோவை 12676. இங்கே 7:25க்கு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.
என்னங்க வந்தே பாருது.
131 வந்துட்டோம். சொல்கிற மாதிரி தான் அந்த பையனை அப்படியே போகட்டணுன்ற மாதிரி எந்த ட்ரெயினுக்காகவும் நிற்கவும் இல்லை, எந்த சிக்னலும் இல்லை. ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையத்துக்குள்ளே வந்து ரீச் பண்ணிட்டோம். காலையில் 6:10க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது 10:45. இந்த ஒன் டே ட்ரிப்பில் சூப்பராக Yelagiri ஹில்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. பட்ஜெட் என்னன்றதை கீழே நான் கொடுத்துருக்கேன். அதை விட மிஞ்சி போன ஒரு எக்ஸ்ட்ரா 500 ரூபா செலவாகும். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
Pebbles Tamil.